யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றை வாசிங்க. பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. மூணாவது, முதல்ல ஓரேபுக்கு போனாரு, அழைப்பு கிடைச்சிச்சு. ரெண்டாவது சீனாய்க்கு போனாரு, பிரமாணம் கிடைச்சிச்சு, வேதம் கிடைச்சது, வசனம் கிடைச்சிச்சு, கர்த்தர்கிட்ட இருந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் கிடைச்சிச்சு. ஆனா இப்ப கர்த்தர் சொல்றாரு, மோசே இன்னொரு இடம் இருக்கு மோசே, அங்க வா. எங்க வரணும் ஆண்டவரே? கன்மலைன்னு ஒரு வெடிப்பு இருக்கு, அங்கே வந்துரு. முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல சொல்றாரு, பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு அப்படிம்பாரு. எதுக்காக நிக்க சொல்றாரு? இந்த வசனத்தை வாசிச்சுட்டு இருக்கும்போது கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார். இந்த வசனத்திலிருந்து ஒரு காரியம் சொன்னார். அது அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு. இது எத்தனை தடவை படிச்சிருக்கணும், அப்பதான் எனக்கு அது புரிஞ்சிச்சு. இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க. எதுக்கு வர சொன்னாருன்னு அங்க இருக்கு. இருபத்தி மூணாவது வசனம், என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது. என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது. என் பின்பக்கத்தை காண்பாய்ங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? என் பின்பக்கத்தை காண்பாய். ஆனா அது எங்க போனா கிடைக்கும்? சீனாயில கிடைக்காது. எங்க கிடைக்கும்? கன்மலையில போனா கிடைக்கும். பொதுவா இது எதற்கான ஒரு தீர்க்க தரிசனமான வசனம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பின்பக்கம் அப்படின்னா நமக்கு பின்பக்கம்னா முதுகு இல்லையா? என் முகத்தை பார்க்க மாட்டாய், என் பின்பக்கத்தை பார்ப்பாய்னா முதுகு. ஆக்சுவலா வசனத்தின்படி இந்த இடத்துல என் பின்பக்கத்தை பார்ப்பாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் முன்பக்கம் நான் எரிச்சல் உள்ள தேவன். மேல சொல்லுவார், என் முன்பக்கத்தில் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நான் என்னவா இருக்கிறேன்? எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறேன். நீ என்ன என்ன செய்ய மாட்ட, பார்க்க மாட்டேன். ஆனா பின்பக்கத்தை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்? அதுக்கு வாசிங்க, பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
அதற்கு அவர், என்னுடைய தயையை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாயிருக்கச் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன், எவன் மேல் இரக்கமாயிருக்கச் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி.
ஏன் இந்த வார்த்தையை இங்க யூஸ் பண்றாரு? ஏன் கிருபை இரக்கம் இந்த ரெண்டுத்தையும் அங்க கொண்டு வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் முன்பதாக நியாயப்பிரமாணத்தில் வெளிப்பட்டார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அவர் எரிச்சல் உள்ள தேவன், அதாவது அவர் தண்டிக்கிற தேவன். ஆனா பின்னாடி அவர் வரப்போறாரு, அவருடைய பின்புறம் வரும். அது கிருபையும் இரக்கமும் நிறைந்தவராய் அவர் வெளிப்பட்டார். யாரை பத்தி சொல்லியிருக்கு? இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லியிருக்கு. அப்போ என் பின்பக்கத்தை காண்பாய்னா என்ன அர்த்தம்? நியாய பிரமாணத்தின்படி என் முகத்தை உன்னால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பிரமாணத்தால என் முகத்தை பார்க்கிற அளவுக்கு உனக்கு பரிசுத்தம் வராது. ஆனா பின்னாடி ஒன்று வரும், கிருபையும் இரக்கமும் நிறைந்தவராய் சுயாதீன பிரமாணம் வரும். அந்த பிரமாணத்தை நீ பார்ப்பாய்.
கிருபையும் இரக்கம் நிறைந்தவராய் வரக்கூடிய பின்பக்கம். அதுல நீ என்ன செய்யலாம்? என் முகத்தை பார்க்கலாம். இயேசுவின் முகத்தை ஜனங்க என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. ஜனங்க அதில் அவருடைய முகத்தை காண்றாங்க, அவருடைய முகம் பிரகாசிக்கிறத பார்க்கறாங்க, அவருடைய சரீரம் பிரகாசிக்கிறத பார்க்கறாங்க, முகமுகமா பார்க்கறாங்க. அதே அந்த மறுரூப மலையில மோசேயும் கர்த்தர் என்ன செய்யறாரு? பார்க்கறாரு. ஆனா இதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொரு காரியத்தை கர்த்தர் அதுல சொல்லி கொடுத்தாரு. ஏன் என் பின்பக்கத்தை காண்பாய் அப்படின்னு சொன்னா, வாசிங்க முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. சாட்சியின் பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது, அந்த பலகைகள் இருபுறமும். இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. பலகை இப்படி பிடிச்சிருக்கிறாரு, ரெண்டு கையில ரெண்டு பலகை பிடிச்சிருக்கிறாரு. இந்த பலகையோடைய ரெண்டு பக்கமும் எழுதப்பட்டிருக்கு, முன்னும் பின்னும். அப்படித்தானே இருக்கு, வசனம் இருக்கு தானே? முன்னும் பின்னும் எழுதியிருக்கிறார். இப்ப ஜனங்களுக்கு எது தெரியும்? முன்னாடி உள்ளது மட்டும்தான் தெரியும், பின்னாடி உள்ளது தெரியாது. எழுதுனது கர்த்தர், மோசே எழுதல, எழுதுனது கர்த்தர். ரெண்டு பக்கமும் பிடிச்சிருக்கிறார். இந்த பின்னாடி என்ன இருக்குன்னு ஜனங்களுக்கு தெரியாது. இவர் வந்த ஒரு கோபத்துல என்ன பண்ணிவிட்டாரு? ரெண்டையும் போட்டு உடச்சு விட்டாரு. இவர் கையில வச்சிருக்கும் போது ஒருவேளை இவர் பேசுறாரு, அங்க நின்று பார்க்கும்போது பேசுறத அங்கிருந்து பார்த்தவனுக்கு எது தெரிஞ்சிருக்கும்? முன்னாடி இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது, மலையிலேருந்து இறங்கி கீழே வரும்போது யோசுவா கூடவே வராரு. அப்ப கையில இருக்கிறத யோசுவா பார்க்கும்போது முன்னாடி உள்ளது யோசுவாவுக்கு என்ன செய்யும்? தெரியும். எது தெரிஞ்சிருக்காது? பின்பக்கம் தெரிஞ்சிருக்காது. இப்போ இதுதான் தேவன். இவர் கையில இருக்கிறது எப்படி தேவன் சொல்றீங்கன்னா, இவர் கையில இருக்கிறது தேவனுடைய வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. தேவனுடைய வார்த்தையினுடைய ஒரு பக்கம் ஜனங்களுக்கு தெரிஞ்சிச்சு, மறுபக்கம் தேவனுங்களுக்கு தெரியல. இப்ப இந்த பின்பக்கத்தை தெரிஞ்சுக்கணும். பின்பக்கத்தை தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்? இவர் தான் உடச்சு விட்டாரு. என்ன பண்ணிட்டார்? கோபத்துல உடைச்சிட்டாரு. இப்போ அடுத்த ரெண்டு கற்பலகைகள் செய்ய சொல்றாரு. ஆனா செய்ய சொன்ன போது அதுல முன்னும் பின்னும் எழுதினார்னு இல்ல, பத்து கட்டளைகள் மட்டும் எழுதி கொடுத்தாருன்னு இருக்கு. வாசிங்க இருபத்தி நாலு இருபத்தி எட்டு வாசிங்க.
அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் பத்துக் கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான்.
இப்போ பத்து கட்டளைகள் மட்டும்தான் அதுல இருக்குது, சாட்சி பலகை இல்லை. சாட்சி பலகை எப்படி இருக்கும்? முன்னும் பின்னும் இருபுறமும் எழுதப்பட்டதாக இருந்திருந்தது. இதுல பத்து கட்டளைகள் மட்டும்தான் இருக்கு, ரெண்டு பக்கமும். இதுவும் கர்த்தர் எழுதுனது இல்லை. யார் எழுதுனது? கர்த்தர் சொல்ல கேட்டு மோசே எழுதுனது. அப்ப முன்னாடி உள்ள பலகையில பின்னாடி என்ன எழுதி இருந்துச்சு? இப்ப இது யாருக்குமே தெரியாது, மோசேக்கும் தெரியாது. கர்த்தர் எழுதி கொடுத்தாரு, கற்பலகையை கொண்டு வந்தாரு. இவர் கோபத்தில் அதை என்ன பண்ணிட்டாரு? உடைச்சிட்டாரு. இப்ப சொல்றாரு, மோசே உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அங்க வா, கண்மலைக்கு வா, அங்க வந்தினா என் பின்புறத்தை நீ காண்பாய்.
இவர் தானே மாம்சத்தில் வெளிப்பட்ட வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை மாம்ச தேவனிடத்தில், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இப்ப கையில கற்பலகையில இருக்கிறார். வார்த்தை இப்ப எங்க இருக்குது? கற்பலகையா இருக்கு. ஆனா அதோடைய பின்பக்கம் என்னன்னு யாருக்குமே தெரியல. தேவனிடத்துல இன்னும் பின்பக்கத்தில் நிறைய வார்த்தைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஜனங்களுக்கு கொடுக்கிற பிரமாணம் இருக்கு, நாம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் வெளிப்படுத்துறார், அதெல்லாம் ஜனங்களுக்கு கொடுக்கறது. ஆனா அது இல்லாமல் தேவனிடத்துல இன்னும் மறைவான பொக்கிஷங்களை நிறைய உள்ள வச்சிருக்கிறார் ஆண்டவர். அது எங்க போனா கிடைக்கும் தெரியுமா? சீனாய் மலையில கிடைக்காது. ஏன்னா சீனாய் மலையில தொலைச்சாச்சு அதை. இனி எங்க போனா கிடைக்கும் தெரியுமா? கண்மலையின் வெடிப்புக்கு போனாதான் கிடைக்கும். அது எல்லாரும் போகவே முடியாது. சீனாய் மலைக்கு வேணா இன்னும் கொஞ்சம் எழுபது பேர் வேணா கூப்பிட்டு போகலாம். அவங்க பரிசுத்தம் பண்ணி எல்லாம் செஞ்சா என்ன பண்ணலாம்? ஆரோனை கூட்டிட்டு போகலாம். ஆனா கண்மலை வெடிப்பு இருக்குல்ல, அதுல மோசே மட்டும் தான் போக முடியும், வேற யாருமே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்தை உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு வெளிப்பாடை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த மாதிரி தானே கர்த்தருடைய ரகசியம் ஒண்ணு இருக்குது. அது உங்ககிட்ட மட்டும் பேசுறது. ஏன் தெரியுமா? அது உங்களுக்கு மட்டும் வருது. ஏன்னா நீங்க தான் பின்பக்கத்தை பார்க்க போறாள். எல்லாரும் முன்பக்கத்தை பார்க்கறவங்க, நாம பின்பக்கத்தை பார்க்கறவங்க. எல்லாரும் இயேசுவை எப்படி பார்த்தாங்க? மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசுவை பார்த்தார்கள். எல்லாரும் எந்த எந்த இயேசுவை பார்த்தாங்க? போதிக்கிற இயேசுவை பார்த்தார்கள். கிருபையும் இரக்கம் நிறைந்த இயேசுவை பார்த்தாங்க. ஆனா யோவான் மட்டும்தான் பரலோகத்தில் இருக்கிற இயேசுவை பார்த்துட்டு வந்தான். அந்த வெளிப்பாடு கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கிறார். அது நமக்குரியது, பர்டிகுலரா நமக்குரியது. இது போதிக்கிறதுக்கு இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும். எதுக்கு இல்ல? போதிக்கிறதுக்கு இல்ல. நான் ஓ மேல இரக்கமா இருக்கிறேன், ஓ மேல கிருபையா இருக்கிறேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, அதனால உனக்கு ஒரு இடத்தை கொடுக்கிறேன் வா. பர்டிகுலரா யூனிக்கா நமக்குன்னு ஒரு பிளேஸ், ஊழியத்தின் பாதையில இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு இடத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த இடம் நமக்கு மட்டும்தான். ஆனா அந்த இடத்துக்கு நீங்க போகணும்னா சும்மா போக முடியாது பாருங்க. சீனாய் மலை மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் இல்லை அது. ஒரே மாதிரி யார் வேணாலும் ஆடு மேய்க்கிற இடம் இல்லை. இது கண்மலை வெடிப்பு. இது யார் இருப்பா தெரியுமா? உன்னத பாட்டு சொல்லுது, கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவே. இது ஆண்டவருடைய புறாக்கள் மட்டும் இருக்கிற இடம். ஆண்டவருக்காக இருக்கிறவங்களுக்காக மட்டும் கர்த்தர் வச்சிருக்கிறார். அவங்க கிட்ட தான் கர்த்தர் அந்த ரகசியத்தை பேசுறார். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இது இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கான்னு கேட்டா இல்லை, தெரியாது. மேபி கொடுக்கறதுக்காகவும் இருக்கலாம், நமக்காக மட்டும் இருக்கலாம். யோவானுக்கு ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்திட்டு ஒரு விஷயம் சொல்லுவார் பாருங்க. வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரம் மூணு நாலு வாசிங்க.
சிங்கம் கெர்ச்சிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்தபோது ஏழு இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கினபோது நான் எழுத வேண்டுமென்றிருந்தேன். அப்பொழுது ஏழு இடிமுழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகக் கேட்டேன்.
ஆரம்பத்தில் சொன்னாரு ஏழு சபைகளுக்கு எல்லாத்தையும் எழுது, எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே வராரு. இப்போ ஒரு சவுண்டு கேட்குது, ஏழு இடிகளுடைய சவுண்டு. அந்த சவுண்டை கேட்டுட்டு அவர் எழுதணும்னு விரும்புறாரு. சொல்றாரு, எழுதாத, அது சீல் பண்ணிடு. அப்புறம் எதுக்கு சொன்னீங்க?
அதை ஏன் சொன்னீங்க? நான் எல்லாத்தையும் சொன்னேன், இது எல்லாம் எல்லாருக்கும், இது உனக்கு மட்டும். இது மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு இல்லை, உனக்கு சொல்றதுக்கு. நீ கேட்டுக்கோ, நீ வச்சுக்கோ, யாருக்கிட்டையும் சொல்லாத. அந்த மாதிரி சில வெளிப்பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கொடுப்பாரா? கன்ஃபார்மா கொடுப்பாரு. அது நமக்கு மட்டும் பேசக்கூடிய ரகசியமாக இருக்கும், நம்மோடு கூட இடைபடுவதாக இருக்கும். இப்ப சிம்சோனுக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னாரு, முடியை பத்தி பேச. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த ரகசியம் யாருக்கு மட்டும் உரியது? சிம்சோனுக்கு மட்டும் உரியது. அது தெலீலாள்கிட்ட சொல்லக்கூடியது இல்லை, மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடியது இல்லை. அது அவனுக்கு மட்டும் உரிய ரகசியம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரகசியம் இருக்கு, ஒவ்வொரு ஒரு வெளிப்பாடு இருக்குது. அதை நீங்க கண்மலை வெடிப்புக்கு போனா தான் கிடைக்கும். அது ஓரேபில் கிடைக்காது, சீனாயில கிடைக்காது. சும்மா நீங்க வந்துட்டு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறேன், ஆண்டவர் என் கூட பேசணும் இல்ல. நான் ஒரு சாதாரணமாவே சொல்றேன். நீங்க பாருங்க, ஒரு உலகத்தான் ஒரு சாங் போடுறாரு, உலகத்தான் ஒரு சாங் போடுறாரு, அது எல்லாருக்கும் பிடிக்குது, கேட்கறாங்க. அது ஓரேப். சிலர் ஜெபம் பண்ணி பாட்டு போடுறாங்க, வராங்க. அதுக்கப்புறம் கேஷுவலாக பாட்டு போட தொடங்கிடுவாங்க, ரெண்டு வாலியம், மூணு வாலியம், நாலு வாலியம். இப்போ இதுவும் இருக்கு. இந்த பாட்டுலேயே கொஞ்சம் பேர் ரட்சிக்கலாம் படுறாங்க. இது சீனாயிலேருந்து வாங்குறது. ஆனால் சாராள் நவரோஜி அம்மா பாட்டை போய் கேட்டு பாருங்க. சில பாட்டெல்லாம் உங்க இருதயத்துக்குள்ள போய் பேசும். சில பாட்டு மெசேஜாவே இருக்கும், சில பாட்டு ரகசியமா இருக்கும், அது வந்து வெளிப்பாடா இருக்கும், புரியவே புரியாது. ஆனால் இது அவங்க எங்க போய் வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்மலை வெடிப்புல உட்காந்து வாங்கியிருப்பாங்க. ஏன் அந்த பாட்டு ஏன் இன்னும் எனக்குள்ள நாற்பது வருஷம் ஆனாலும் கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்குது, இன்னும் மரித்தோரை உயிர்ப்பித்துக்கிட்டே இருக்குது? காரணம் என்ன? இது சீனாயில வாங்கினது இல்ல, ஓரேப்ல வாங்கினது இல்ல, போய் இரவும் பகலும் நாற்பது நாள் காத்திருந்து வாங்கினது. சில காரியங்களை கர்த்தர் நமக்கென்று தருகிறார். அதை நாம தான் வாங்கணும். அது நமக்குரியது. நமக்கு முதல்ல அந்த வாஞ்சை வரணும். எடுத்த உடனே கண்மலை வெடிப்புக்கு போயிடவும் முடியாது. ஃபர்ஸ்ட் எங்க போயிருக்கணும்? ஓரேப்புக்கு போயிருக்கணும். ஒரு அழைப்பு இருக்கணும். அங்க தேவனோட பேசுற அனுபவம் வரும். அது அது மஸ்ட். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். படிப்படியாக தான் வரணும். ரெண்டாவது சீனாய்க்கு போகணும். அங்கே போய் ஆயத்தமாகிற ஒரு சுபாவம் நமக்கு வரணும். ஆயத்தமாகி எல்லாம் போகிறது. கடைசியாக கர்த்தர் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். எங்கே கூட்டிகிட்டு போயிடுவார்? கண்மலைக்கு வெடிப்புக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அங்கே வச்சு கரத்தை மூடுவார், கடந்து போவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வேற விதமாக இருக்கும். உங்களை கர்த்தர் நடத்துகிற விதமே வேற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த வாஞ்சைக்குள்ள வரமான்றது தான் முக்கியம். இவ்வளோ இடமும் இருக்கு பைபிளில், இதெல்லாம் இருக்கு. நமக்கு அந்த வாஞ்சை இருக்குதா? ஒரு சிலர் ஓரேபிளே சாட்டிஸ்ஃபைட், பரவாயில்ல நாங்கள் இங்கேயே ஆடு மேய்ச்சிக்கிறோம், இந்த அளவுலேயே நின்றுக்கிறோம், இருக்கு, ஓகே ரைட், லைஃப் செட்டில்டு. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒரு நாள் ஆண்டவர் ஒரு காரியம் பேசினார். சில காரியங்கள்லாம் பேசிட்டு அப்போ அந்த டைரியில் மெசேஜ் எழுதிக்கிட்டே வருவோம். நிறைய மெசேஜ் ஆண்டவர் கொடுக்குறதெல்லாம் எழுதிக்கிட்டே வருவோம். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் அந்த மெசேஜை ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது சரி இந்த மெசேஜை கொடுக்கலாம் அந்த மெசேஜை கொடுக்கலான்னு எண்ணம் வரும். அந்த மெசேஜை கொடுப்போம். அதனால் ஆண்டவர் மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பேசினார். பழைய காரியங்களை எடுத்து கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் நீ என்ன காரியம் செய்யணும்? புதிய காரியத்தை வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படிதானே இருக்குது. தேர்ந்த வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷ சாலையிலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டு எஜமானுக்கு ஒப்பாயிருக்கிறார். நீ பழசு கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் உங்ககிட்ட இருந்து புதுசு வந்துகிட்டே இருக்கணும். பழசு சீனாயில வாங்கினது, புதுசு கண்மலையில வாங்குறது. அந்த புதுசு வாங்குறது தான் உங்க ஆத்மாவை உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கர்த்தரோட இருக்கிற தொடர்பு தான் உங்களை லைவா வச்சுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில. நீங்களும் தேவனும் பேசிக்கிட்டே இருக்கிறதா நீங்க இன்னும் உயிரோட இருக்கிறீங்கன்றதுக்கு அர்த்தம். ஸ்பிரிச்சுவலி நீங்க பழைய காரியங்களை வச்சு ஓட்ட தொடங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சாக தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஸ்பிரிச்சுவல் கொஞ்சம் கொஞ்சமா சாக தொடங்கி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நான் சொல்றேன், கர்த்தர் டெய்லி புதிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவர். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. டெய்லி நியூ வந்தா ஆண்டவர்கிட்ட. இன்னைக்கு உள்ள மன்னா நாளைக்கு கிடையாது, நாளைக்கு வேற மன்னா. பழைய மன்னா வச்சா பூச்சி பிடிச்சிரும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் புது புது காரியங்களுக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு இதை சொல்லி கொடுங்க ஆண்டவரே, எனக்கு என்ன எனக்கு என்ன வச்சிருக்கிறீங்க, எனக்கு என்ன சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. ஒவ்வொரு நாள் காலையில் அதிகாலையிலே கர்த்தர் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.